அஞ்சலி எல்லாருமே இருக்காங்க. வளகாப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. எல்லாரும் வந்து நீங்கள் நலங்கு வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தராக வந்து நலங்கு வச்சுட்டே இருக்காங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. வாசலையே பார்க்குறாங்க. ராகவ் வராரா வராரா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ முரளி யோசிக்கிறாரு, அந்த ராகவ் வரவே மாட்டான், அவனை மண்ணுக்குள்ளே வச்சு அப்படியே உயிரோட புதைச்சிட்டேன், அவனோட ஆவி தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அஞ்சலி அப்படியே வெளியவே பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே வந்து ராகவ் அபி எல்லாருமே சேர்ந்து வராங்க. வந்த உடனே வந்துட்டியா ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அஞ்சலி. ஆ வந்துட்டேங்க்கா, என்னது இது நெத்தியில் ஏதோ காயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா எல்லாருமே கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, சும்மா வந்துட்டு இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. வளகாப்பு எல்லாமே நடந்துட்டுருக்கு. அப்படியே அஞ்சலி அமைதியாக இருக்காங்க. எழுந்துக்கிறாங்க, எழுந்து நின்று பேசுகிறாங்க. என்ன ராகவ், எதுக்காக நீ இப்படி பண்ணியிருக்க? நான் என்ன பாவம் பண்ண? உனக்கு அக்காவாக வந்து நான் பிறந்திருக்கேன். ஏன் ராகவ் எனக்காகவே நீ இப்படி வாழ்ந்துட்டுருக்க? எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ராகவ் தயவு செய்து நீ பொய் சொல்லாத, நீ பொய் சொல்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. எதுக்காக ராகவ், எதுக்காக எனக்கு நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? எனக்கு ஒன்றுமே புரியல ராகவ் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா என்ன பேசுகிற, எனக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் மறைச்ச எல்லா உண்மையும் எனக்கு தெரியும், எல்லாரும் சொல்லிடுங்க. நீ எவ்வளோ எவ்வளோ பொய் வச்சுருக்கீங்க, எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. உடனே முரளி சொல்கிறாரு, இங்கே பாருங்க அம்மாம்மா என்ன நடந்தது தெரியுமா? நான் வந்து அபி இருக்காங்கள, அவங்க வீடு பக்கத்தில் நான் வாடகைக்கு இருந்தேன். அவங்க என்ன தெரியுமா நினச்சாங்க, அபி எனக்கு கல்யாணம் பண்ணி தரணும்னு சொல்லிட்டு திட்டம் போட்டாங்க. திட்டம் போட்டு எல்லாமே அவங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே அஞ்சலி அமைதியாக இருக்காங்க. டேய் எதுக்குடா பொய் சொல்கிற, எதுக்கு பொய் சொல்கிற? நாங்கள் வந்து அபி உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சோமா, நீ தாண்டா எங்களை ஏமாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அத்தை சொல்கிறாங்க. இல்லை அம்மம்மா இவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க, அதெல்லாம் பொய், நான் சொல்கிறது தான் உண்மை. அந்த அபி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இவங்கெல்லாம் திட்டம் போட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்கிறாரு. அப்படியே கோவமாக வருது ராகவுக்கு. இங்கே பாரு, அபியை பற்றி ஒரு வார்த்தை கூட நீ தப்பாக பேசினா உனக்கு வாயே இருக்காது அப்படின்னு ராகவ் திட்டுறாரு. அங்கே வந்து ஆகாஷ் அடிக்க போகிறாரு. அப்படியே ராகவ் தடுக்கிறாரு. இங்கே பாரு, பொய் சொல்லாத சரியா, நீ சொல்கிறது எல்லாமே பொய்ன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் அப்படி திட்டுறாங்க. சரி, இன்னும் என்னென்ன உண்மை இருக்குது எல்லாத்தையும் சொல்லுங்கள், தயவு செய்து என்கிட்ட சொல்லுங்கள், மறைக்காமல் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. இல்லை இவன் தான் பொய் சொல்கிறான், இவன் தான் வந்து அபி வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே பிளான் பண்ணி ஏமாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை எல்லாருமே சொல்கிறாங்க. இல்லை அம்மம்மா பொய் பொய், இவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க, இவங்க எல்லாருமே சேர்ந்து பொய் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு நீங்கள் வேல்கிட்ட விழுந்தீங்கல்ல, அதுக்கு காரணமும் நான் தான் ஆள் செட் பண்ணி உங்களை கோயிலில் வந்துட்டு அப்படியே கீழே விழ வச்சேன். அப்படிலாம் இவங்கெல்லாம் என்னை கூட்டிகிட்டு போய் கடத்தி வச்சாங்க தெரியுமா. அது மட்டும் இல்லை, ஸ்டேட்மெண்ட்லாம் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. என்னது ஸ்டேட்மெண்ட்லாம் வாங்கினாங்களா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. என்னதான் இங்கே நடக்குது, என்னதான் பண்ணுறீங்க, இவ்வளோ இவ்வளோ உண்மையை மறைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் அப்படியே டென்ஷன் ஆக்குறாங்க. இல்லை இல்லை, இவங்க சொல்கிறது எல்லாமே பொய் அம்மம்மா, நம்பாதீங்க, கண்டிப்பாக நம்பாதீங்க, நான் சொல்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே கோவமாக வருது அஞ்சலிக்கு. ராகவ் ஏன் ராகவ் ஏன் ராகவ் இப்படிலாம் பண்ண, எனக்காக எதுக்காக இவ்வளோ கஷ்டத்தை நீ தாங்கின, ஏன் ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அப்படியே முரளி பார்க்குறாரு, என்ன இது இப்படி ஃபீல் பண்ணி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன் ராகவ் மறைச்ச? உன்னை மண்ணில் புதைச்சிட்டாங்களா? எப்படி எப்படி உன்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தாங்க? நீ எப்படி உயிரோட வந்த அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. அதை கேட்டோடனே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ அஞ்சலிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆக்குறாங்க. முரளி அப்படியே பேசுகிறாரு, அம்மம்மா அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நீ பேசாதடா, நீ பேசாத, ஏய் நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே கோவமாக கத்துறாங்க. இங்கே பாருடா, நீ தாண்டா எல்லாமே பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு முரளியோட ஷர்ட்டை பிடிக்கிறாங்க. பிடிச்சி கேட்குறாங்க, ஏன்டா இப்படி பண்ண? எதுக்காக என்னோட தம்பியை மண்ணுக்குள்ளே உயிரோட புதைச்சிட்டு வந்த? உனக்கு நான் என்னடா பாவம் பண்ணேன்? நான் உன்னை உண்மையாக தான்டா நினச்சேன். உனக்கு ஒன்று தெரியுமா? எனக்கு எல்லா உண்மையும் தெரியும் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. சுந்தரி, மனோகர், பாட்டி எல்லாருமே, ஏன்டா இப்படி பண்ண? உன் மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சிருந்தேன் தெரியுமா? நான் உன்னை வந்து பார்க்கணுன்னு வந்தேன். அப்போ நீ என்ன பேசியிருந்த சித்திக்கிட்ட? நான் வந்து ராகவ உயிரோட மண்ணுக்குள்ளே புதைச்சிட்டேன். அது மட்டும் இல்லை, அஞ்சலியோட வயிற்றுல இருக்க குழந்தைய எப்படி அழிக்கலாம் அப்படி இல்லாமல் பிளான் போட்டுக்கிட்டு இருந்தாடா பாவி, உனக்கு நான் என்னடா பண்ணேன், என்னடா துரோகம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே இப்போ ஷர்ட்டை பிடிச்சிட்டு கேட்குறாங்க. இல்லை அம்மம்மா, நீங்கள் சொல்கிறதுலாம் ஒன்றும் இல்லை, நான் அப்படிலாம் பண்ணலை அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சி வாய மூடு, இதுக்கும் மேலே உண்மையை மறைக்கிறியா நீ? நீ எவ்வளோ பெரிய துரோகின்னு எனக்கு தெரியும். என்னது அபியை வந்து நீ கல்யாணம் பண்ணணும்னு நினச்சியா? அதுதான்டா உண்மை, அதுதான் உண்மை. நீ தாண்டா கெட்டவன், நீ தாண்டா எல்லாரோட வாழ்க்கையும் அழிக்கிறவன். அபி அப்படியாப்பட்ட பொண்ணே கிடையாது. அபி தங்கமான பொண்ணு. அபியை பற்றி எனக்கு தெரியும். அபியை பற்றி ஒரு வார்த்தை கூட நீ பேசாதடா. நீ திட்டம் போட்டு தாண்டா எல்லாமே பண்ணியிருப்ப. உன்னை மாதிரி ஒரு கெட்டவன் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே கோவமாக திட்டுறாங்க. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இல்லை நான் தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபியோட அப்பாவுக்கு அப்படியே கோவமாக வருது. டேய் வாயை மூடுறா, வாயை மூடு. யாருமே இல்லாத அனாதைன்னு சொல்லி தாண்டா எங்களை ஏமாத்தினேன். எங்களை ஏமாற்றி என் பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நான் நினச்சேன். அது மட்டும் இல்லை, எனக்கு ஞாபகம் மறதி, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு சொல்லி எவ்வளோ எவ்வளோ ட்ராமா பண்ண நீ, நீ உனக்கு இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக வராரு. வந்து அப்படியே முரளியோட ஷர்ட் அவரும் பிடிக்கிறாரு. பிடிச்சிட்டு கேட்குறாரு, நீ பண்ண தப்புக்கு நீ என்னென்ன அனுபவிக்க பாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷர்ட்டை பிடிச்சி அடிக்கிறாரு. அடிக்கும் போது எல்லாருமே அப்படியே தடுக்கிறாங்க. இவனை விடக்கூடாது, இவனை விடவே கூடாது, என் பொண்ணோட வாழ்க்கை இவன் அழிக்கணும்னு நினைச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவர் அபியோட அப்பாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே எல்லாருக்குமே கோவம் வருது. இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்களா, உங்களையே நாங்கள் வீட்டில் வச்சிருந்தோம், அப்படி அதுவும் அஞ்சலி என்ன பாவம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் அப்படி திட்டுறாங்க. எங்க என் பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக திட்டுறாங்க. இதுக்கு மேலே இவன் இங்கே இருக்கவே கூடாது, இவனை போலீஸில் பிடிச்சி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு முரளி சொல்கிறாரு. டேய் இதுக்கும் மேலே எவ்வளோ தாண்டா மறைப்ப, நீ ஒரு எப்படியாப்பட்டவன் எல்லாருக்குமே தெரியும். இங்கே பாரு, இதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாது. ராகவ் நீ போ, ஃபோன் பண்ணு போலீஸ்க்கு, நீ ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணி இவனை ஃபஸ்ட்டு பிடிச்சி கொடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ராகவ் சொல்கிறாரு, ஆமாம் அதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா இங்கே பாருக்கா, நீ டென்ஷன் ஆகாதக்கா, நான் இருக்கேன்க்கா உன் கூட அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ராகவ் நீ இப்போன்னு இல்லை, எப்போவுமே என் கூட இருப்பேன்னு எனக்கு தெரியும் ராகவ். நீ தான் எனக்கு எல்லாமே. இவன் எனக்கு வேண்டாம் ராகவ், எனக்கு இவன் வேண்டாம், இவனை போலீஸில் பிடிச்சி கொடுத்துரு, இவன் இனிமேல் இங்கே வேண்டாம் ராகவ், நான் தனியாகவே இருந்துக்கிறேன், என் குழந்தை மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. அப்படியே அபி கிட்ட வராங்க. அஞ்சலி அக்கா நீங்கள் வருத்தப்படாதீங்க, எதுவும் இல்லை, குழந்தை நல்லபடியாக பிறக்கும், நாங்கள் உங்களை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் அபி, ஆனால் இந்த துரோகி இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா, நான் இவ்வளோ ஆசையோட கனவோட இவன் கூட வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, ஆனால் இவன் இவ்வளோ பெரிய கெட்டவனாக இருப்பான்னு சத்தியமாக எனக்கு தெரியாது, என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பயங்கரமாக அழறாங்க. அக்கா அழாதக்கா அழாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாருமே சேர்ந்து ஆறுதல் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வந்துருவாங்க, இதுக்கு மேலே நீங்கள் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. அப்படி சுந்தரியை பார்க்குறாரு மனோகர், நீயும் தானே கெட்டவ, நீயும் அவன் கூட சேர்ந்து இவ்வளோ பிளான் பண்ணிகிட்ருக்கல்ல, இதுக்கு முன்னாடி அணுக்கு அவ்வளோ துரோகம் பண்ண உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனான், அப்போ கூட நீ திருந்தவே இல்லைல்ல, இப்போ கூட நீ கெட்டவளாக தான் இருக்கியா, இதுக்கு மேலே இந்த வீட்டில் உனக்கு இடமே கிடையாது, முன்னாடியாவது உன்னை வீட்டுக்குள்ளே விட்டேன், இந்த வாட்டி இனிமேல் உன்னை வீட்டுக்குள்ளே விடவே மாட்டேன், அப்படியே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் அப்படியே சுந்தரி வெளியே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாரு. இல்லைங்க என்னை விட்டுருங்க, நான் எதுவும் பண்ணலை எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன்னை இனிமேல் நம்புறதுக்கு இங்கே யாருமே கிடையாது, இந்த வீட்டு பக்கம் வந்துடவே வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி பிடிச்சி அப்படியே வெளியே தள்ளுறாங்க. அப்படியே சுந்தரி அழுதுகிட்டே போகிறாங்க. அங்கேருந்து எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஆனால் முரளி மட்டும் அப்படி யோசிக்கிறாரு, ஐயோ நம்ம ஜெயிலுக்கு போயிட்டு அவ்வளோ தானே, ஒன்றுமே பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வந்துருவாங்க, நம்ம கண்டிப்பாக இவனை பிடிச்சி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே கோவமாக வருது அஞ்சலிக்கு. அப்படியே பார்த்து முறைக்கிறாங்க முரளியே, சீ நீலாம் திருந்தவே மாட்டேன், உனக்கு இருக்குடா, இனிமேல் நீ அனுபவிக்க போகிற பாரு, நீ நல்லாவே இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி முடியும் மனசுக்குள்ளேயே நினைக்க.